இதை அப்படியே வந்து கணபதியினுடைய தத்துவத்துக்கு கொண்டு வந்து பாருங்க இப்பொழுது. சோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த விதை பை, மேலும் அங்க இருக்கக்கூடிய ஆண் உறுப்பு, இதனுடைய ஸ்வரூபம் அப்படியே பாருங்க, ஒரு கணபதியினுடைய ஸ்வரூபம். இது வந்து ஒரு கணபதியினுடைய ஸ்வரூபம் முகம். இந்த முகத்துல வலஞ்சுழியா போச்சுன்னா ஆணாகவும், இடஞ்சுழியா போச்சுன்னா பெண்ணாகவும் உருவெடுக்கும். இதனுடைய தத்துவத்தை குறிப்பிடுவதுதான் விநாயக பெருமானின் சிலை, அதாவது அந்த வடிவம். ஏனெனில் கணபதி என்பது வேறு, கணபதி என்பது கணபதி நால்வர். நம்ம திருமந்திர மாலையில படிச்சிருப்போம் இல்லையா? 4 திக்கு 4 மூலைகள் இருக்குல்ல, இதுல ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும். அதுதான் சரியான முறை, கோவிலினுடைய முறை. ஒரு மூலையில கணபதி இருக்கும், ஒரு மூலையில முருகன் இருப்பாரு, ஒரு மூலையில பைரவர் இருப்பாரு, ஒரு மூலையில துர்க்கை இருப்பாங்க, கொற்றவை. சோ இப்படிதான் கணபதி நால்வர்னு சொல்லக்கூடியது.